शान्ताकारं भुजगशयनं पद्मनाभं सुरेशं विश्वाधारं गगनसदृशं मेघवर्णं शुभाङ्गम् लक्ष्मीकान्तं कमलनयनं योगिभिर्ध्यानगम्यम् वन्दे विष्णुं भवभयहरं सर्वलोकैक।
Hello families, welcome back to my channel. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, நம்ம பூஜை அறையில கட்டாயமாக நம்ம சில விஷயங்களை வந்து கடைபிடிச்சு நம்ம பூஜை பொருளை வந்து நம்ம கடவுளுக்கு வந்து படைக்கும் போது அதோட சக்தி வந்து அதிகமாகவே நமக்கு கிடைக்கும். ஸோ அதை பத்தின வீடியோ தான் நான் இன்னைக்கு வந்து மேக் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் என்னோட சேனலை பார்த்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. ஃபர்ஸ்ட் பாய் என்னன்னா, நம்ம கடவுளுக்கு வைக்கிற மஞ்சள் வந்து தெய்வீக மனம் வந்து வீசணும் அப்படின்னா அதுல வந்து நம்ம மஞ்சளோட பன்னீர், ஜவ்வாது, பச்சை கற்பூரம் சேர்த்து நம்ம வைக்கலாம். இது கூட நம்ம அரகஜாவும் சேர்த்து வச்சா ரொம்பவே கடவுளுக்கு வந்து உகந்த ஒரு பொருள் அரகஜா. அதுக்கப்புறமா நம்ம வந்து பண்ண வேண்டியது நிலைவாசல். நிலைவாசல்ல எப்பவுமே வந்து நான் நிறைய பதிவுல வந்து சொல்லியிருக்கேன், நம்மளோட நிலைவாசல்ல வந்து நம்மளோட குலதெய்வமும் மகாலட்சுமியும் வாசம் செய்வதாக ஒரு ஐதீகம் இருக்கு. எப்பவுமே நிலைவாசலை வந்து மங்களகரமா வச்சுக்கணும். அது வந்து ரொம்பவே வந்து தெய்வீக ஒரு எனர்ஜியை வந்து நம்மளுக்கு கொடுக்கும். அதுக்கப்புறம் வந்து உருளியில பூ போட்டு வைக்கிறதுனால கெட்ட சக்திகள் எல்லாமே அதை அப்சர்வ் பண்ணிக்கும். நம்மளுக்கு நல்ல சக்திகள், நல்ல அதிர்வலைகள் வந்து வீட்டுல இருக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம சமைக்கிற இடம் தான் நம்மளுக்கு வந்து கோயில் ஃபர்ஸ்ட். ஸோ அந்த இடத்த நம்ம எப்பவுமே நீட்டா வச்சு அந்த டைல்ஸ்ல வந்து நம்மளுக்கு பிடிச்ச கடவுளோட சின்னங்களை வரைஞ்சு விடலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம பார்க்கும்போது வந்து நம்மளோட மனசுக்குள்ள தன்னறியாம பாசிட்டிவ் எனர்ஜி வந்து அதிகமாவே இருக்கும். அதுக்கப்புறம் வந்து மாக்கோலம். மாக்கோலம்ன்றது ரொம்பவே மகாலட்சுமிக்கு ஒரு பிடித்தமான விஷயம். எந்த இடத்துல மாக்கோலம் போடுறோமோ அந்த இடத்துல வந்து மகாலட்சுமி வாசம் பண்ணுவாங்க. பொதுவாகவே வந்து நம்ம அடுப்புல வந்து மகாலட்சுமி வந்து வாசம் பண்ணுவதாக ஒரு ஐதீகம் இருக்கு. அந்த இடத்துல நம்ம மாக்கோலம் போடுவது வந்து ரொம்பவே விசேஷமா இருக்கும். கண்டிப்பா வந்து நம்ம மாக்கோலம் போடுறதுனால நிறைய ஜீவராசிகள் வந்து பசியாறும். ஸோ ஒரு அன்னதானம் பண்ண பலன் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கட்டாயமா நம்ம இந்த வெள்ளிக்கிழமை வந்து உப்பு பானை கண்டிப்பா வைக்கணும். ஒரு மண் பானையில இடைவிடாம மஞ்சள் தடவி நம்ம ஒற்றைப்படையில வந்து குங்குமம் வச்சு அதுல அது ஃபுல்லாமே வந்து கல்லுப்பு நிரப்பி, ஸோ அது மேல மஞ்சள் குங்குமம் 5 ரூபாய் நாணயம் எடுத்து அதுலயுமே வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு அதை நம்ம அந்த உப்பு மேல வச்சு அதுக்கு ஒரு அழகா ஒரு பூ வைக்கலாம். இது கூடவே வந்து மஞ்சள் கிழங்கு விரலி மஞ்சள் வச்சா ரொம்பவே விசேஷம். ஸோ என்கிட்ட இல்லை, ஸோ வச்சா ரொம்பவே விசேஷம். அதுக்கப்புறம் வந்து நம்ம வீட்டுல வச்சிருக்க வேலை வந்து நம்ம முறைப்படி வந்து வைக்கணும். ஸோ வேலு, அன்னபூரணி இலைகளை நம்ம பச்சரிசி நிரப்பி அதுல பதியுமாறு கீழே வந்து 5 ரூபாய் நாணயம் வச்சு வச்சோம் அப்படின்னா ரொம்பவே வந்து விசேஷம். அதுக்கப்புறம் நம்ம பூஜை அறையில கட்டாயம் நம்ம வைக்க வேண்டிய ஒரு பொருள் அப்படின்னா அது வந்து தாம்பூலம். தாம்பூலம் நம்ம எதுக்கு வைக்கிறோம் அப்படின்னா அனைத்து கடவுளையுமே நம்ம வந்து நம்ம வீட்டுக்கு அழைக்கிறது வந்து தாம்பூலம் வச்சு அழைக்கும் போது கடவுள் வந்து ரொம்ப திருப்தியா வந்து நம்ம வீட்டுக்குள்ள வருவாங்க. ஸோ அதனால கண்டிப்பா வந்து தினம் நம்ம தாம்பூலம் மாத்த முடியல அப்படின்னாலும் ஃப்ரைடே ஒன் டேவாவது நம்ம வந்து மாத்தி அதுல வந்து மகாலட்சுமிக்கு பிடிச்ச தாளம்பூ குங்குமம் வச்சு வழிபடுறது ரொம்பவே சிறப்பு. அதுக்கப்புறம் வந்து பஞ்சபாத்திரம். இந்த பஞ்சபாத்திரத்துல தண்ணி வந்து நம்ம ரெகுலரா தினம் வந்து மாத்தணும். ஸோ நம்ம மற்ற நாட்கள்ல வந்து நார்மலா தண்ணி மட்டும் வச்சுக்கலாம். வெள்ளிக்கிழமைகள்ல மட்டும் நம்ம அதுல துளசியும் பச்சை கற்பூரம் சேர்த்து வைக்கிறது ரொம்பவே விசேஷம். அப்புறம் வந்து ஒரு தட்டு எடுத்து அந்த தட்டுல வந்து சின்ன சின்ன அகல் வந்து ஒரு 7 அகல் வந்து நான் வச்சுக்கிட்டேன். ஸோ அந்த தட்டுல வந்து ஃபர்ஸ்ட் வந்து அச்சை அரிசி போட்டு அது மேல வந்து அந்த 7 அகல் விளக்குல ஒரு அகல் விளக்குல உப்பு, இன்னொரு அகல் விளக்குல கிராம்பு, இன்னொரு அகல் விளக்குல வந்து ஏலக்காய், மஞ்சள், குங்குமம், குன்றின்மணி, அச்சைதை, அப்புறம் சில்லறை காசு போட்டு நான் வச்சிருந்தேன். ஸோ இந்த மாதிரி வைக்கிறது வந்து மகாலட்சுமிக்கு ரொம்பவே பிடிச்ச பொருள். இதுல எல்லாம் மகாலட்சுமி வாசம் பண்றாங்க. அதுக்கப்புறம் வந்து கலசம். கலசம் வந்து கலசம் இல்லாம நம்ம எந்த பூஜையுமே வந்து செய்யக்கூடாது. இந்த கலசம் வந்து இந்த கலசத்துல வந்து நம்ம குலதெய்வம் வந்து வாசம் பண்றாங்கன்றது ஒரு ஐதீகம். இந்த விஷயங்கள்லாம் செஞ்சு நம்ம வந்து வீட்டுல வந்து விளக்கேற்றி சாமி கும்பிடுவதால வந்து நம்மளுக்கு வந்து எல்லாம் இறைவனோட அருளுமே வந்து கிடைக்கும். கண்டிப்பா இந்த வீடியோ வந்து பிடிச்சிருக்கும். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல பார்க்கலாம். பாய்.